எட்டு கூடிய கிரகம் உங்க ராசியில பன்னெண்டு கூடியவருடைய சாரத்துல இருக்கார். இது எல்லாமே நமக்கு பாதகத்தை தான் கொடுக்குது. பனிரெண்டாம் தேதி வரை கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு பாதகமான பலனை தான் இந்த பிரபஞ்சம் தருமே தவிர சாதகமான பலன் வரும் தயவு செய்து நினைக்காதீங்க. இருக்கிற நிலைமையிலிருந்து மேலே போகலைனாலும் பரவாயில்லைங்க, இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிடக்கூடாது இல்லையா? அதே பனிரெண்டாம் தேதிக்கு மேலே முப்பத்தி ஓராம் தேதி வரை கன்னிராசி நண்பர்களுக்கு பிரமாதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. உங்களுடைய ராசியாதிபதி பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு வந்துடுவார். ஆனாலும் பன்னிரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சூரியன், சூரியனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிநாதன் புதனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் நீங்கும். வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்களாக இருக்கட்டும், உடல் திரேகத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களாக இருக்கட்டும், குடும்ப ரீதியாக இருக்கிற சங்கடங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே சரியாகிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரும். எதிர்பார்ப்புன்றது எல்லாருக்கும் இருக்குதானே செய்யுது.